வணக்கம் நண்பர்களே. நடிப்பில் முத்திரை பதித்து அனைவராலும் ஆச்சி என்று அழைக்கப்பட்ட மனோரமா நடிப்பு மட்டுமல்லாமல் பாடல்கள் பாடுவதிலும் திறமைசாலியாக இருந்த நிலையில் மேடையில் பி சுசீலா மற்றும் எஸ் ஜானகிக்கு நிகராக மனோரமா பாடல் பாடிய வீடியோ பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமா உலகில் ஆச்சி என்று அழைக்கப்படும் மனோரமா சினிமா உலகில் 1500 படங்களுக்கு மேல் நடித்து யாரும் எட்டாத உச்சத்தை எட்டியவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் ஆவார். கிளாசிக் சினிமாவில் அறிமுகமாகி இன்றைய இளம் தலைமுறை நடிகர்கள் வரை பல நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ள மனோரமா அனைவருடன் எளிமையாக பழகும் மனம் கொண்டவர். நாடகங்களில் நடித்து திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கிய மனோரமா 1958ஆம் ஆண்டு மாலையிட்ட மங்கை திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். கண்ணதாசன் கதை மற்றும் திரைக்கதை வசனத்தில் வெளியான இந்த பாடல் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்த நிலையில் மனோரமாவுக்கு பெரிய பாராட்டுகளையும் குவிந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள மனோரமா நாகேஷ் தொடங்கி பல காமெடி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். நடிப்பு மட்டும் இல்லாமல் பாடல் பாடுவதிலும் வல்லவராக இருந்த மனோரமா பல படங்களில் தனது இனிமையான குரலின் மூலம் பாடல்கள் பாடி வியக்க வைத்தவர். அந்த வகையில் இவர் பாடிய 1963ஆம் ஆண்டு கண்ணதாசன் தயாரிப்பு மற்றும் கதையில் வெளியான இரத்த திலகம் என்ற படத்தில் தனது பாடல் பாடும் திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். அதனைத் தொடர்ந்து MSV, Shankar Ganesh, AR Rahman, Deva, Vidyasagar உள்ளிட்ட பல முன்னணி இசையமைப்பாளர்களின் இசையில் பாடல்கள் பாடியுள்ள மனோரமா கடைசியாக கடந்த 2006ஆம் ஆண்டு வெளியான பாசக்கிளிகள் படத்தில் பாடல்கள் பாடியிருப்பார். இதனிடையே கிளாசிக் சினிமாவில் முன்னணி பாடகிகளாக இருந்த பி சுசீலா, எஸ் ஜானகி ஆகியோர் ஒரே மேடை நிகழ்ச்சியில் இருந்தபோது அங்கு மனோரமா என்ட்ரியானாராம். அப்போது பி சுசீலா வா வாத்தியாரா ஊட்டாண்ட நீ வராக்காட்டில விடமாட்டேன் என்று பாட, ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு என்று எஸ் ஜானகி பாடி மனோரமாவை வரவழைத்தார்களாம். அதன் பிறகு நீங்க பாடலன்னா நான் விடமாட்டேன், நீங்களும் ஒரு சிங்கர் என்று சொல்லி பி சுசீலா மனோரமாவை பாட சொல்ல, இரண்டு அருமையான சிங்கர்களுக்கு முன்னாடி நான் என்னத்த பாடுறது என்று சொல்லும் மனோரமா, இம்மாம் பெரிய சபையிலே, இம்மாம் பெரிய சபையிலே என்னத்த பாடுறது, தெம்மாங்கு பாடவா டில்லடங்கு போடவா, தெம்மாங்கு பாடவா டில்லடங்கு போடவா என்ற பாடலை பாடியிருப்பார். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.